பாட்டி, உங்க அண்ணன் வந்துக்கிறாரு பாரு.
ஆமா, திடீர் திடீர்னு அந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு வர முடியுமா, போக முடியுமா?
எப்ப ஐயா பஸ் ஏறுனீங்க?
எல்லாம் தெரியும். நீங்க எங்கேயோ ஆவியா உள்ள அடுக்கி வச்சீங்கன்னா எங்கேயோ ஆசையை காட்டுறீங்க.
ஐயா, நீங்க எத்தனை மணிக்கு பஸ் ஏறி வந்து நீங்களே சொல்லிடுங்க ஐயா. அவங்க கிட்ட நம்ப மாட்டாங்க பாருங்க ஐயா.
எங்கேயோ காற்றை அடுக்கி வச்சுக்கின்னு எனக்கு ஆவியை காட்டுறீங்க. எல்லாம் எனக்கு தெரியும்.
அம்மா சாவித்திரிமா,
அட போப்பா, உன் காட்டை எங்கேயோ அவங்க உள்ள அடுக்கி வச்சுக்கின்னு ஆவியை காட்டுறாங்க.
ஏமா சாவித்திரிமா, ஏமா சாவித்திரிமா, செதுவாலையில பஸ் ஏறினா இட்டுன்னு வந்து விட போறாமா வேலூர்ல இருந்து இங்க. என்னம்மா இது ஒரு பெரிய விஷயமா? நடந்தா வர போற அண்ணன் ஒரு ஒரு வாட்டி பஸ் ஸ்டாண்ட்ல காசு கொடுத்தா இட்டுன்னு வந்து விட போறாமா. உன்னை பார்க்கணும் தானே வந்த ரம்ஜான் அதுவும்.
அவங்க வேணும் முன்னு உனக்கு ஆவியை காட்டுறாங்க. அந்த என்ற ஆளு உனக்கு ஆவியை காட்டுறான் அந்த ஆளு.
என்ன பண்றாங்க அவங்க? நான் உன்னை பார்க்கணும்னு வந்தேன்.
இல்ல இல்ல, அவனை பாக்கிறதுக்கு தான் உனக்கு ஆவியை காட்டுறான்.
இந்த ஆளு யாருன்னு எனக்கு தெரியாதேம்மா.
அவன் உன்னை.